ஆ ஹலோ, சொல்கிறா. வேலைலாம் முடிஞ்சிச்சா? ம் சரி. ம் ம். ஒரு நிமிஷம் இருடா. வைத்தியம் பிடிச்ச கிழவி, காசு தானே போட்டேன், அதுக்கு எதுக்கு அடிக்கிற? அப்புறம்டா பேசுகிறேன்டா.
என்னங்க சோகமாக வரீங்க? சட்டெல்லாம் கசங்கி இருக்கு, அழுக்கா இருக்குது, எங்கே விழுந்துட்டு வரீங்களா?
இல்லை, அது ஒன்றும் இல்லைம்மா, ஒரு பிச்சைக்கார பாட்டிக்கு காசு போடலான்னு போனேன், அந்த அம்மா அடிச்சிருச்சு.
ம்.
ம்
என்னங்க நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், இந்த ஊரே உங்களை பார்த்து பயப்படுது, நீங்கள் போய். அது ஒன்றும் இல்லைங்க, உங்களை பார்த்த உடனே ஏதோ பிச்சைக்காரன் தான் தட்டில் இருந்து காசு எடுக்கிறான்னு நினச்சிருப்பாங்க. இதுக்கு போய் நீங்கள் ஒன்றும் மனசில் வச்சுக்காதீங்க. ஏங்க உங்களுக்கு மூணு நாள் முதுகு வலின்னு சொன்னீங்களே, இப்போ பரவாயில்லையா?
இப்போ வழியே இல்லை, சரியான மாதிரி இருக்குது.
ஏங்க அந்த பிச்சைக்காரி கிட்ட அடி வாங்கினீங்கல்ல, அதனால தான் உங்களுக்கு வலி போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். சரி நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க. இன்னைக்கு அத்தையோட நினைவு நாள் இல்லை, அதுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு கண்டிப்பாக நீங்கள் அந்த பிச்சைக்காரி பாட்டிக்கிட்டையும் கொடுக்கணும்.
ஏன் நான் ஏன் உயிரோட வந்தேன்னு உனக்கு தோணுதா? திருப்பி அவங்ககிட்ட மாட்டி விட பார்க்குற?
ஏங்க, அந்த பாட்டிக்கு ஏதோ சக்தி இருக்குதுங்க. வயசானவங்க ஆசீர்வாதம் தான் நம்மளை எப்பயும் வாழ வைக்கும்.
ஏண்டி, எங்கள் அம்மா உசுரோட இருக்கிறப்ப அவங்க பண்ணுறதுலாம் உனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ என்னன்னா வயசானவங்க மேலே உனக்கு அவ்வளோ பாசமா? நான் வரு. ம் இந்தாங்கம்மா. அம்மா இந்தாங்க. இந்தாங்கம்மா சாப்பாடு. தம்பி இந்தாங்கப்பா வாங்கிக்கோ. தம்பி தான் நீயும் வாங்கிக்கோ. ம் ம் இந்த வாட்டி இவங்க கிட்ட அடி வாங்காமல் தப்பிச்சிடணும். இந்தாங்க. ம் ம், ம். ஆ! ஐயோ.
ஏப்பா என்ன ஆச்சு? உன்னை அடிச்சிட்டாங்களா?
ஆமாம் ஆமாம். அண்ணா தெரிஞ்சுதான் அடி வாங்கினேன்.
அப்படியா? ஏன், என்ன விஷயம்?
அவங்க அடித்தா உடம்பு வலிலாம் சரியாக போகும்.
அப்படியா?
அவங்க சாமி மாதிரி.
ஆஹா,
எல்லாம் சண்டாளிச்சிருக்கு என் பொண்டாட்டியால் வந்துச்சு. பிளான் பண்ணி செஞ்சுட்டா.
அக்கா கொஞ்சம் நில்லுங்க. வேலை வேணும்னு கேட்டிருந்தீங்களே ஒரு நாள். வேலைக்கு என்கிட்ட சொல்லியிருக்காங்க ஒரு இடத்துல இருக்குன்ட்டு, வரீங்களா?
இப்பெல்லாம் என்னால் வேலையே செய்ய முடிய மாட்டுது. இந்த பக்கம் கை ரொம்ப நாளாக வலிச்சுக்கினே இருக்குது. அதனால வீட்டு வேலை செய்யறதுக்கு கூட நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நிற்கிறேன் இப்போ.
அப்படியா? அந்த பாட்டிக்கிட்ட அடி வாங்கினா உடம்பு வலி எல்லாம் சரியா போயிடுமா?
ஆ, அதுவே பிச்சைக்காரியாட்டம் உக்காந்துக்குது, அதுக்கிட்ட போய் அடி வாங்க சொல்கிற நீ?
அக்கா உனக்கு விஷயமே தெரில.
ஆ
நேற்று கூட ஒருத்தவன் காரில் வந்து உதைய வாங்கிக்கின்னு போனான். தோ இப்போ பார்த்தேன், ஒருத்தவன் தோத்து முட்டையை எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு உத வாங்கின்னு போனான். அடியை வாங்கினானே அவன்கிட்ட தான் நான் போய் விசாரித்தேன்.
ஆ
என்னப்பா ஏன்பா இந்த மாதிரி அடிக்கிறாங்க, நீங்களும் வாங்கின்னு போறீங்கன்னு கேட்டதுக்கு தான் அந்த பையன் சொல்கிறான், ஐயோ அடி வாங்கினா உடம்புல இருக்கிற வலியெல்லாம் போயிடுதான்.
அப்படியா? அவ்வளோ சக்தி இருக்குதா அந்த பாட்டிக்கு?
ஆமா, அதனால தான் நான் இப்ப வந்து உன்கிட்ட சொல்றேன். இந்த வலிக்காக நீ எவ்வளோ செலவு பண்ணியிருப்ப.
இந்த கையுக்காக எவ்வளவோ நான் ஒரு லட்சத்துக்கு மேல செலவு பண்ணிட்டேன். இது தெரியாம அவ்வளவு நல்ல சக்தி உள்ள பாட்டியா இவங்க?
ஆமா, நீ இப்ப இவ்வளோ செலவு பண்ணதுக்கு அவங்க கிட்ட முதலே வந்து நீ உதையே வாங்கியிருக்க, எப்பயே உடம்பு சரியா போயிருக்கும்.
இருக்கலாம். ரொம்ப நன்றி தேவா இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னதுக்கு. நான் போய் முதல்ல உத வாங்கின்னு வந்துடுறேன்.
என்னக்கா சக்தி எப்படி?
ஆமா, வலியே குறைஞ்சிட்ட மாதிரி தான் இருக்கு. வலியே போயிடுது எனக்கு.
ஆ, இதுதான், இதுக்காக தான் நான் உன்னை போய் அடி வாங்க சொன்னேன். தோ பார், இப்பதான் வாங்கின்னு போனா அவன் எவ்வளோ தெளிவா சொன்னான் தெரியுமா? இனிமே ஊர்ல இருக்கிறவங்க யாராவது உடம்பு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, முட்டி வலிக்குதுன்னு சொன்னா போதும், உடனே இட்டுன்னு வந்து கியூல நிக்க வச்சிருவேன்.
ஆ, சூப்பர் சக்தி அவங்களுக்கு. இரு, முதல்ல எங்க மாமியாருக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லிடுறேன்.
வர சொல்லு, வர சொல்லு. ப பாட்டிம்மா, நீ என்னை அடிப்பன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் உனக்கு இருக்கிற சக்திக்கு நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை. வா வாயா வா. ஐயோ பார்த்து பார்த்து போகிறவனை எங்கே அடிச்சு அவன் ரோட்டில் ஊந்து வர போகிறான். வா பொறுமையா. ஆ அப்படித்தான். ஐயோ என்ன அடி அடிக்கிற நீ, உக்காரான் இப்படியே. அப்படித்தான் உக்காரு. அம்மா அம்மா இப்படியே உட்காரு. இன்னும் ஒரு நாலு பேரை போய் மருந்து கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஐயோ அம்மா,
ஹலோ அத்தை, உங்களுக்கு உடம்பு வலிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, இங்க கோவிலுக்கு பின்னாடி ஒரு பாட்டி உக்காந்துருக்காங்க. அவங்க கிட்ட அடி வாங்கினா வலியெல்லாம் போயிடுது அத்தை. இப்ப கூட நான் அடி வாங்கினேன், எனக்கு வலியே இல்லை இப்ப. இந்த விஷயம் தெரிஞ்சு செம்ம கும்பல் கூடுது. நீங்க சீக்கிரமா வாங்க, கொஞ்சம் லேட் பண்ணீங்க நீங்க நூறு ரூபாய் டோக்கன் கொடுத்துதான் அவங்கள பார்க்கணும். சீக்கிரமா வாங்க.
ஐயோ அம்மா, அப்பா, ஐயோ.
நம்ம நேற்று சமாளிக்கிறதுக்காக ஒரு பொய் சொன்னா இங்கே என்ன சாமியாராகவே ஆக்கிட்டாங்க. பைத்தியக்கார பாட்டிக்கு வந்த வாழ்வே வாழ்வு தான்.